நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 14/3/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:23. திதி இன்று பிற்பகல் 12:57 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் காலை 6:54 வரை பூரம், அதன் பின்பு உத்திரம். நாம யோகம் பிற்பகல் 12:53 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் பிற்பகல் 12:57 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். ராகு காலம் பகல் 10:30 நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. வார சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை 6:54 வரை திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். இன்றைய தினம் காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்புனா என்ன பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நிறைய பேருக்கு காரடையான் நோன்புனாலே என்னன்னே தெரியாது. அதுவும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிரகணம் அப்படின்னு சொன்னா நம்ம இந்தியாவுல தெரியாது. அமெரிக்கா, நியூசிலாந்து, கிழக்கு ஆசியா, வடக்கு ஐரோப்பா, இந்த ஆப்பிரிக்கா இங்கதான் தெரியும், நம்ம இந்தியாவில தெரியாது. இருந்தாலும் நம்ம அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். பீச்சில் போயிட்டு நீர்நிலைகள்ல போயிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா கிரகணம் அன்னைக்கு நம்ம எந்த மந்திரம் சொன்னாலும் மிக சக்தி வாய்ந்தது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதை சொல்லலாம். இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருந்தா நல்லது. இந்தியாவை தெரியலனாலும் சூரியன் எங்க பார்த்தாலும் நமக்கு சந்திரன் எங்க பார்த்தாலும் தெரியுது இல்லையா? தெரியுதா இல்லைங்களா? எங்க இருந்து பார்த்தாலும் தெரியும், எந்த உலகத்துல இருந்து பார்த்தாலும் அது தெரியும் இல்லையா? அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய தினம் காரடையான் நோன்பு, அது வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருகிறது. இது இந்த காரடையான் நோன்பு அப்படின்னா கணவனுக்கு நல்ல ஆயுச கொடுக்கணும், மணமாகாத பெண்கள் இந்த பூஜையை செய்யலாம். இது என்ன அப்படின்றது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிர பகவான், புத பகவான், ராகு பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான்.
இன்று பகல் 12:56 சந்திர பகவான் கன்னியா ராசிக்குள் பிரவேசமாவார். அதே போல மாலை 6:50க்கு சூரியனும் பயிற்சி ஆகும் இல்லையா? கடைசி நாள், மாசி மாதம் கடைசி நாள் இல்லையா? மாலை 6:50க்கு மீன ராசிக்குள் சூரிய பகவான் பிரவேசமாகி அங்கு செல்வார். பங்குனி மாதம் ஆரம்பம் ஆகும். சரி, நம்ம இந்த காரடியார் நோன்புனா என்ன? வெள்ளிக்கிழமை யாரை வணங்கலாம்? இன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஜாதி பத்திரின்னு கடையில கேளுங்க. அதே மாதிரி ஜடாமாசி, இது மூணுத்தையும் ஒன்னா வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு டப்பால போட்டு வச்சுட்டு இதை தூள் பண்ணி சாம்பிராணியில கலந்து வீட்டுல சாம்பிராணி போட்டா வீடு நல்ல மணமா இருக்கும். சரிங்களா? சரி, இந்த காரடியார் நோன்பு அப்படின்னா நம்ம இந்து சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தான் தன் கணவர்கள் மணமாகாத பெண்கள் தங்களின் வருங்கால கணவரின் நலனுக்காக நடத்தக்கூடும் இது ஒரு திருவிழா. இது என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், சாவித்திரி தன் கணவனை யம தர்மனிடமிருந்து காப்பாற்றினாள் அப்படின்றதுதான். அதுதான் இந்த காரடையார் நோன்பு. அதே போல மாங்கல்ய வரம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், கணவரின் ஆயுளை காக்கும் காரடையார் நோன்பு இது. அதனால இன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா, இந்த தாலி கயிறு மாத்தக்கூடிய ஒரு விரதம், மஞ்சள் சரடு விரதம் இருந்து நோன்பிருந்து மஞ்சள் சரடு அணிந்து வேண்டிக் கொண்டால் கணவரின் ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் பெருகும், கன்னி பெண்களுக்கு நல்ல கணவர் அமைவது உறுதி. அதே மாதிரி 14/3/2020 25, சரிங்களா, வெள்ளிக்கிழமை இந்த நோன்பு. அதுவும் வெள்ளிக்கிழமை அனுஷ்டிக்கப்படுவது இன்னும் ரொம்ப நல்லது. இந்த விரதம் மேற்கொள்ளப்படும் பெண்கள் எல்லோருக்குமே கணவனை யமனிடமிருந்து மீட்டெடுத்த சத்யவான் சாவித்திரி கதை தான் எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா அவள் பக்தியுடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்து கணவனை மீட்டால், கணவனின் உயிர் காத்தால் தீர்க்க சுமங்கலி என்ற வரம் பெற்றாள் இல்லைங்களா? அதே போல கணவனுக்கு நீண்ட ஆயுள் வர காரணமானார், தாலி நிலைக்க பெற்றாள். அவளின் அடியொற்றி காலங்காலமாக பெண்கள் இந்த விரதத்தை எடுத்து நோன்பிருந்து, இந்த காரடையார் நோன்பை விரதம் இருந்து இந்த கார அடை செய்வார்கள். இந்த காரடையான் அப்படின்னா இதுக்கு மட்டும் இல்லை, இந்த கார அடை. ஆனால் கார அடை படையிலிடுவதால் காரடையான் நோன்பு எனும் பெயர் அமையவில்லை, அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. கார் என்றால் கருமை, இருள், யமலோகம்.
இதுதான் இது சொல்லக்கூடியது. எப்படி இருக்கும் என்பது குறியீடு தான் இந்த கார் அப்படின்னு. அடையான் என்றால் அடையாதவன், அதாவது யமலோகத்தை அடையாதவன். அப்படி யமனால் அழைத்து செல்ல முடியாதபடி தங்கள் கணவன்மார்களை காரடையானாக யமலோகத்தை அடையாதவனாக வைத்திருக்க வேண்டி அம்பாளை சக்தியை பிரார்த்தனை செய்வதுதான் இந்த காரடையான் நோன்பு. சரிங்களா? அதனால எல்லாரும் அதிகாலையில எழுந்து வீட்டை சுத்தம் செய்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையில கோலமிட்டு, அதே போல் வீட்டு வாசல்ல வீட்டில் முக்கியமான வாசல் முதலான இடங்கள்ல கோலம் போட்டு அந்த கோலமாலையும் போடலாம், மாக்கோலமாகவும் போடலாம். காவியுடன் கூடிய கோலமாக இருப்பது மிக சிறப்பு. அதே மாதிரி நிலைவாசலில் மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூக்கள் வைத்து அலங்கரிக்க வேண்டும். சுவாமி படங்களுக்கு எதிரில் மஞ்சள் சரடு வைத்து பழங்கள் வைத்து அன்றைய தினம் கார அடை வெள்ளை அடை படையல் ரொம்பவுமே மகத்துவம் வாய்ந்தது. நம்ம இந்த காராமணின்னு ஒரு சிகப்பு காராமணி ஒண்ணு வரும். அந்த காராமணியை நல்லா ஊற வச்சு அதுல வெல்லம் கலந்து அடை மாதிரி செஞ்சு படையல் போடுவாங்க. காராமணி அடை அதை செய்யுங்க. அதுதான் கார அடைன்னு சொல்றது, வேற ஒண்ணும் இல்லை. சரிங்களா? அதை என்ன செய்வாங்கன்னா வெண்ணெய் கலந்து செய்வாங்க சில பேரு. சில பேர் அப்படியே கூட செய்வாங்க. அவங்கவுங்க விருப்பப்பட்டது அதை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி மனதார கணவருக்காக வேண்டிக் கொள்வது இந்த ஐதீகம். அப்போ விரலி மஞ்சள் கலந்த மஞ்சள் சரடை கட்டி கொள்வார்கள் சுமங்கலிகள். அதே போல கன்னி பெண்கள் நல்ல கணவன் அமைய வேண்டும், இனிய வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு இந்த மஞ்சள் சரடை அணிந்து கொண்டு நமஸ்கரிப்பார்கள். அதை எல்லோரும் இன்றைய தினம் செய்யுங்க. காரடையான் நோன்பு விரதம் அப்படின்றது இதுதான். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வேண்டிக் கொள்ளலாம். அதே மாதிரி ஆயுள் நீடிக்கும், கணவரின் ஆயுள் இன்றைய தினம் நீடிக்கும். இந்த வழிபாட்டை செய்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் கன்னியருக்கு. அதாவது திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் காரடையார் நோன்பை எல்லோரும் இன்றைக்கு கொண்டாடுங்கள். சரடு மாத்துங்க, கணவருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்றதையும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். நிர்வாக பணிகள்ல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கு. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளை கைகூடும்.
உத்தியோகத்துல நல்ல பெயர்கள் கிடைக்கும். தன வரவுகள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு சிக்கலான வேலையை கூட செய்து முடிப்பீங்க. மனதளவில் ஒரு புதிய தைரியம் ஏற்படும் இன்றைய நாள். இன்றைய நாள் உற்சாகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாமன் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியம் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் வாடிக்கையாளர் ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல ஒரு மனதை தெளிவு ஏற்படுத்துகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். மாணவர்கள், படிக்கிற மாணவர்கள் உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதரவெல்லாம் சிறப்பாக இருக்கும். சில மாற்றங்கள் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீங்க. சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீங்க. இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் மறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். முன்கோபமின்றி பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக அமையும். அதே போல வியாபாரத்துல அலைச்சல்கள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த பணிகள்ல விவேகத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். சகோதரர்கள் வழியில கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். இன்றைய நாள் சாந்தம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் முடிவு, ஒரு சில விஷயத்தில் முடிவு எடுப்பதுல ஒரு தடுமாற்றம் இன்னைக்கு ஏற்படும். அதனால கவனமா இன்னைக்கு இருங்க. வேலை செய்யற இடத்தில் அசதி உண்டாகும். மனசுல குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு விலகும். உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடுக்கல் வாங்கல்ல அலட்சியம் இல்லாமல் செயல்பாடு இருக்கட்டும். முன்கோபத்தை குறைத்து கொண்டால் ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். இன்னல்கள்லாம் தவிர்க்க முடியும். முக்கியமான ஒரு ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறீங்க, ஒரு ஆபீஸ்ல இந்த ஆபீஸ்ல இருந்து இன்னொரு ஆபீஸ் கொண்டு போறீங்க, இல்ல ஒரு பத்திரங்கள் கொண்டு போறீங்க அப்படின்னா அதுல ரொம்ப ரொம்ப இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட அதை வைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் ஒரு உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசதி இன்னைக்கு இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்க. மற்றபடி இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உத்தியோகத்துல ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். மனசுல ஒரு புதிய தேடல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு நம்பிக்கையை தரும். எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்துடுங்க. அதை தவிர்க்கக்கூடிய ஒரு தருணத்தையும் நீங்க ஏற்படுத்தி கொள்வீர்கள். வியாபாரத்துல வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு, அதாவது ஒரு விதமான ஆர்வமே இல்லாத ஒரு தன்மை உங்க மனசுல இருக்கும். ஆனா எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, நன்றாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்கா புரிதெல்லாம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்கா வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் கிடைக்கும். அரசு துறையில் அனுகூலம் ஏற்படும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்துல சில மாற்றங்கள் மூலம் மேன்மை ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படும். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் நட்புகளால் நன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமே அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரார்த்தனைகளை எல்லாம் இன்றைய தினம் நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். வேலை சம்பந்தப்பட்ட திடீர் மாற்றங்கள் ஏற்படும். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புதுவிதமான இலக்குகள் இன்றைக்கு உங்கள் மனதில் ஏற்படும். கடனை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். புதிய முயற்சிகள் ஈடேறும். மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பிறக்கும். இன்றைய நாள் அனுபவம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமே நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பேச்சில ஒரு புதிய அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். வியாபாரத்துல சில மாற்றங்கள் மூலம் மேன்மை அடையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனதளவில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கையும் துணிச்சலும் ஏற்படும். இன்றைய நாள் செலவுகளும் இன்னைக்கு அதிகமாவே இருக்கும். இன்னைக்கு அந்த செலவை நல்ல ஒரு சுப செலவா மாற்றிக்கொள்ளுங்கள். அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்றாமின் அஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். மனுஷ நட்சத்திரம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பேச்சுக்களால் ஆதாயம் ஏற்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் நிறைய ஆர்வத்தை இன்னைக்கு காட்டுவீங்க. உழைப்புக்கு உண்டான முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளி ஆதரவுகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். பழக்க வழக்கத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகள் மனமறிந்து செயல்படுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் மனதில் உள்ள கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஒன்றாமே அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அன்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்கள் பேச்சில ஒரு நிதானமான ஒரு பேச்சு, அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இன்னைக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பிடிப்போட இன்னைக்கு செய்வீங்க. நிர்வாகத்துறையில விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்க, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதையும் பாதுகாக்கும் திறன் உங்களுக்கு மேம்படும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். எதிர்பாராத தன வரவு ஏற்படும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். திருவோணம் நட்சத்திரக்கார் புதிய அறிமுகங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க. பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள்லாம் தோன்றி மறையும். வீடு மனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வெளியூர் தொடர்பான கல்வி சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். பத்திரம் சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள்லாம் தோன்றி மறையும். பெரியோர்களின் ஆலோசனை உங்கள் மனதிற்கு சில மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர்களுடைய பேச்சை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் ஒரு சில பகை மட்டும்தான் விலகும். அதனால இன்னைக்கு கவனமா இருங்க.
எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும். ஏன்னா பொறுமையா போயிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால இன்னைக்கு பொறுமையோட இருங்க. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, இசையின் மூன்றாம் அஸ்வினி நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் கொஞ்சம் மறையும். சதயம் நட்சத்திரம் உதவிகரம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரம் மாற்றமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, எண்ணிய சில வேலைகளை இன்னைக்கு நடக்கிறதுல ஒரு அலைச்சல் இன்னைக்கு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. தகவல் தொடர்பு துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு விலகும். மறைமுக போட்டிகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர்கள். உத்தியோகத்துல இருந்து வந்த பொறுப்புகள்லாம் குறையும். இன்னைக்கு தன்னம்பிக்கையாக எல்லாத்தையும் செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கையோடு எது செய்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையும் சிறப்பும் இன்னைக்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, திசையின் ஒன்றாமே நர்சினி சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திர புரிதெல்லாம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கா புதிய வாய்ப்புகள் கிடைக்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.